ஹரி ஓம். மார்ச் மாத விசேஷ தினங்கள்: மூணாம் தேதி மாத சதுர்த்தி, ஐந்தாம் தேதி சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், ஒன்பதாம் தேதி மாசி புனர்பூசம் குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம், பத்தாம் தேதி ஏகாதசி, பதினொன்னாம் தேதி பிரதோஷம், பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம், பதிமூணாம் தேதி பௌர்ணமி, பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு ஹோலி பண்டிகை, பதினெட்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, இருபத்தி ஐந்தாம் தேதி திருவோணம் விரதம், இருபத்தி ஆறாம் தேதி ஏகாதசி, இருபத்தி ஏழாம் தேதி பிரதோஷம், இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை, முப்பதாம் தேதி யுகாதி பண்டிகை. சுப முகூர்த்த நாட்கள் ரெண்டு, ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு, பதினாறு, முப்பத்தி ஒன்று. கரி நாட்கள் ஒன்று, இருபது, இருபத்தி ஒன்பது. கரி நாட்களில் சுப வேலைகள் செய்ய தவிர்க்கவும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.